தமிழ்நாடு அரசின் மக்கள் நலத்திட்டங்கள், அவை சமூகத்தில் ஏற்படுத்தும் மாற்றங்களை வெளிப்படுத்தும் தொடர்தான் தலைசிறந்த தமிழ்நாடு. இன்றைக்கு நாம பார்க்க போற தலைப்பு மக்களை தேடி மருத்துவம் திட்டம். ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று அன்று ரூபாய் இருநூற்று நாற்பத்தி இரண்டு கோடி நிதி ஒதுக்கீட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்ட மக்களை தேடி மருத்துவம் திட்டம் தமிழ்நாட்டை உலகமே பாராட்டும் அளவிற்கு உயர்த்திய ஒரு மாபெரும் நலத்திட்டமாகும். நீரிழிவு, இரத்த அழுத்தம், பிசியோதெரபி, இருதய நோய், சிறுநீரக நோய் போன்ற தொற்றா நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கே சென்று மருத்துவ சேவைகளை வழங்குவதும், தேவையான மருந்து பொருட்கள் அடங்கிய மருத்துவ பெட்டகங்களை வீட்டுக்கு கொண்டு சேர்ப்பதும் இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். தன்னார்வ மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் தினமும் வீடுகளுக்கு சென்று பரிசோதனைகள் நடத்தி மாத்திரைகள் வழங்கி தேவையான சிகிச்சைகளை அளித்து மருத்துவ வழிகாட்டுதல்களையும் வழங்கி மக்களுக்கு தொடர்ந்து மருத்துவ பாதுகாப்பும் விழிப்புணர்வும் ஏற்படுத்தி வருகின்றனர். தமிழ்நாட்டின் சுகாதார சேவையை உலகிற்கே முன்மாதிரியாக மாற்றிய மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திற்கு ஐநா சபை டாஸ்க் போர்ஸ் அவார்ட் வழங்கி கௌரவித்துள்ளது. இதுவரையில் இத்திட்டம் இரண்டரை கோடி மக்களை சென்றடைந்துள்ளது. மொத்தத்தில் மக்களை தேடி மருத்துவம் தமிழ்நாட்டின் நல்வாழ்வை மேம்படுத்திய சிறந்த பொது சுகாதார புரட்சியாக திகழ்கிறது.